KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நாள் வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடு, சினை மாடுங்க, ஒரு கறவை மாடு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 8, 9, 10, 11 கன்றுக்குட்டிகள் வந்து நல்ல தெளிவான கன்றுக்குட்டிகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள் அப்படின்னு நிறையா இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கும் வாய்ப்பு நம்ம கொடுக்குறோமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுன்னு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு 18 கன்றுகளாட்டு இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு இன்றைக்கி வரலாம், நாளைக்கு வந்தீங்கனாலும் பார்க்கலாமுங்க. இன்னும் ஒவ்வொரு கன்றுகளாக தனித்தனியாக பிடிச்சி வீடியோ போடலைங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 15 கன்றுக்குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வச்சுருக்கிறோம். நேரில் வர மாதிரி இருந்தால் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் வாங்க. நாளைக்கு வர மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிக்கு மேலே, சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. அதிக அளவில் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு கன்றுகளாக தனித்தனியாக பிடிச்சி வீடியோ போடும்போது வந்து விற்பனை ஆயிடுது. ஒரு சில நண்பர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காட்டுக்குள்ளே அவுத்துட்ருக்குறோம். ஒரு 15லேருந்து ஒரு 18 கன்றுகள் இருக்குதுங்க. அந்த காரி காளை கன்று இருக்குதுங்க, கிடாரி கன்று இருக்குது, காளை கன்றுகள் இருக்குது, மயில் கன்று இருக்குதுங்க. யாருக்கு பிடிச்சாலும் நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. நம்ம இடம் 2 இடத்துல இருக்குதுங்க. கரூர் மாவட்டத்தில் கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தோம்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் நம்ம காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற ரோட்டில் 25 கிலோமீட்டர் வந்திங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கறவை மாடுங்க, 6 பல்லுங்க, போட்டிருக்கிறது ரெண்டாவது ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு மயில கண்ணாக வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் வீடியோ அதிகமாக போட முடியல. கண்ணுக்கு 40 to 45 நாள் இருக்குங்க. மயில கன்று, காளை கன்று நல்ல ரெட்டத்தை அமைப்பில் சுழி சுத்தமாக நல்ல நெட்டு வெட்டிலைங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டில் வரக்கூடிய கன்று. மாடு 6 பல்லுங்க. கறவை காலணிக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாம். பால் ஒரு நேரத்துக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 லிட்டர் பால் தாராளமாக இருக்குதுங்க. ஒரு வேளைக்கு நம்ம 2 லிட்டர் கறந்துட்டு கன்றுக்குட்டி கொடுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருந்த இடத்துலையும் வந்து கிட்டத்தட்ட 40 நாளாக வந்து கன்று போட்டதுலேருந்து ஒரு 2 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுவாங்க. மடி வந்து பார்த்தோம்னா சிந்து மாடாட்டம் ரொம்ப பெரிய மடியாகவும் இல்லை வந்து கண்ணை பறிக்கிற மாதிரி மடியாகவும் இருக்காது. நல்லா அடைச்ச மடி, காம்புனாலும் பூங்காம்பாக இருக்குங்க. 2 லிட்டர் கறந்தது போக கன்றுக்குட்டி விட்டோம்னா கன்றுக்குட்டி நல்லா புஷ்டியாக வந்து சேர்ந்துடக்கூடிய அளவுக்கு நல்லா பால் திடமாகவும் இருக்குது. பால் வந்து நல்லா வளமாகவும் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன மாடு கிடையாது, நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்லா டயர் வண்டி சைஸில் இருக்கும். பல்லு 6 பல்லுங்க. போட்டிருக்கிற கன்று ரெண்டாவது ஈத்து. கறவைக்கு காலணைக்க வேண்டியதில்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறதில்ல, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறோங்க. நேரில் வந்து கறந்து பார்க்க விரும்புகிறவங்க தாராளமாக வந்து கறந்து பார்த்துக்குங்க.
வர முடியாமல் எப்பவும் போல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுத்துருவோம். 100% கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். பாலுக்கு நிற்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. முழு உத்தரவாதம்ங்க. இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தோம்னா மாடு இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா பவராக இருக்குங்க. விற்பனை விலை 61,000 ரூபாய்ங்க. தாராளமாக 2 to 2.25 litre பால் கறந்துட்டு நீங்கள் கன்று கொடுக்குற அளவுக்கு ஒரு நேரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லிட்டர் பால் வேணும்னா இந்த மாட்டில் கறந்துக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு மாடுங்க. காரி மாடு. மாடு தெளிவான சுழி சுத்தமாக இருக்குது. கைகள் ஊக்கம் இருக்குதுங்க. நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும். குதிரை குட்டியாட்டம் இருக்கும். தாடை அருந்தாடையில் நல்ல சிறுங்கடவுலைங்க. அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு. நல்லா ஜெட் பிளாக்காக வரக்கூடிய மாடுங்க. காரி மாடு. மாடு நல்ல சைனிங்க. கறவை காலணிக்க வேண்டியதில்லை. தற்போது வந்து பார்த்திங்கன்னா 5 மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காராம்பஸுன்னு எல்லாரும் தேடி இந்த காரி மாடு காரி காளையில் வந்து நிறைய விட்டுட்டோமுங்க. காரி மாட்டில் நல்லா அழகு லட்சணத்தில் சுழி சுத்தமாக நல்ல ஜெட் பிளாக்கு வரக்கூடிய மாடு. நல்ல சிறுங்கடவுங்க. வாழை இருக்கும், கையால் ஊக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய மாடுங்க. தற்போது மயிலக்காளைக்குன்னு சேர்க்கப்பட்டு 5 மாதம் சினைங்க. இருந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா காளை வச்சுருந்தாங்க. அந்த காளைக்கே சேர்த்துனது தான். இன்ஜெக்ஷன்லாம் போடல. மாடு சுழி சுத்தமுங்க. பற்கள் தெளிவாக இருக்கும். ரெண்டாவது ஈத்துங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்து. மாடு நல்லா ஸ்ட்ரக்சரில் அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக வந்து சேருங்க. எல்லா குவாலிட்டியும் இருக்குங்க. அதே மாதிரி குணவனத்தில் நல்ல குணவனமாக இருக்கும். முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியே தான் கொடுத்தாங்க. முதல் நாள் எங்கே நீங்கள் கொடுத்து விட்டிங்கனாலும் தண்ணி குடிக்கிறதுக்கு தீவனம் திங்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே தான் நிற்கும்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் பண்ணுச்சு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் தான். அதுக்கு அடுத்த நாள் எங்கே கொண்டு போய் கட்டினாலும் மேயுதுங்க. நல்ல வாய் கடுசு, எந்த விதமான தொந்தரவும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். எங்கே வேணால் தொட்டுக்கலாம், எங்கே வேணால் நீவிக்கலாம். கன்று போட்ட பிறகு கறவை காலணிக்க வேண்டியதில்லை. மாடு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குறைப்பழுது கிடையாதுங்க. களைப்புச்சுழி கிடையாது. நல்லா சின்ன மூஞ்சியில் அழகு லட்சணத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. காரி மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. வேணுங்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுத்து அதுக்கப்புறம் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்துக்குங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகை அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் 100% அனுப்பிச்சு கொடுத்துட்றோங்க. விற்பனை விலை நிலவரம் ஒரு 40 ரூபா பட்ஜெட்டில் வருங்க.
இந்த காட்டுக்குள்ளே நிற்கிற கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட அவைலபிள் இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. காரி கிடாரி கன்று 2 கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காளை கன்று இருக்குதுங்க. அதுபோக வந்து வடந்திய கிடாரி கன்று ஒன்று இருக்குதுங்க. அதே செவலை கன்று காளை கன்றுங்க. நல்லா சுழி சுத்தமாக ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று, காரி கன்று, காளைக்கன்று எல்லா கன்றுகளும் இருக்குதுங்க. காளைக்கன்று வேணுங்கிறவங்களுக்கு காளைக்கன்று கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவலைக்கன்று நல்ல ஒன்று கொண்டு போனதே வந்து உங்களுக்கு ஒரு காயடிச்சு காது வாட்டுற கண்டிஷனில் செவலைக்கன்று ஒன்று இருக்குதுங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கன்றுகளாட்டு இருக்குது. ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, எந்த மாதிரி கன்றுகள் வேணும்னு கேளுங்க. இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோம். நேரில் வந்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாதவங்க எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இன்றைக்கி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வண்டிகள் லீவுங்க. நாளையிலேருந்து எப்பவும் போல் வண்டி வாகனங்கள் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பார்த்துக்குங்க. ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் போடுங்க. என்ன டீட்டெயில்ஸ்னு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான விவரங்கள் நம்ம சொல்கிறோம். பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம தனியாக அனுப்புகிறோமுங்க. நீங்கள் பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மேலும் நாளை வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் பதிவுகள் வருங்க. இன்றைக்கும் வந்து புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக புக் பண்ணிக்கங்க. வேணுங்கிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பர் சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நம்ம தெளிவான விளக்கங்கள் சொல்ல முடியுங்க. நன்றி, வணக்கம்.